மறவமங்கலம் கிராமத்தில் ரயில் பெட்டி தோற்றத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இன்பத்தில் மாணவ மாணவியர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே மாணவர்களை கவர ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை ரயில் போன்ற தோற்றத்தில் வண்ணம் தீட்டி உள்ளதால் மாணவ மாணவியர் குதூகலத்தில் உள்ளனர். காளையார்கோவில் அருகே மறவமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளிக்கு மறவமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து சுமார் நூற்று பதினாறு மாணவர்கள், ஐந்து ஆசிரியர்கள் உள்ளனர். மேலும் இங்கு நான்கு வகுப்பறை கட்டிடங்கள் உள்ளன. இந்நிலையில் அப்பள்ளி கட்டிடங்கள் மராமத்து செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் பள்ளி அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் பத்து லட்சத்து அறுபத்து ஏழாயிரம் ரூபாயில் சீரமைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் மராமத்து பணியில் மாணவர்களை கவரும் வகையில் அந்த கட்டிடங்களை சீரமைத்து வண்ணம் தீட்டினர். இதில் மூன்று, ஐந்தாம் வகுப்பறை கட்டிடத்தில் ரயில் என்ஜின் பெட்டிகள் போன்று வடிவமைக்கப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது. வகுப்பறையின் கதவுகள், ஜன்னல்கள் அனைத்தும் நிஜ ரயிலை போன்றே உள்ளது. இதில் மற்றொரு விஷயம் என்னவென்றால் மறவமங்கலம் எக்ஸ்பிரஸ் ரயில் என முன்பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது. மேலும் வகுப்பறை உள்பகுதிகளில் திருவள்ளுவர் பழமொழிகள், திருக்குறள், சித்த மருத்துவ பயன்கள், பொது அறிவு தகவல்கள், தமிழ் ஆங்கில மாதங்கள், தேசிய மாநில விலங்கு, பறவை, பூ போன்றவைகள், ஐந்து வகை நிலங்கள், இயற்கை, காடு மற்றும் விலங்குகள் என ஓவியமாக வரையப்பட்டுள்ளன. இந்த பள்ளியினை மாணவர்கள் மனதை கவரும் வகையில் மாற்றியுள்ளனர். இதனால் மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வருவதுடன் நிஜ ரயிலில் உட்கார்ந்து பாடம் படிப்பது போன்று உணர்கின்றனர். மேலும் பள்ளி கட்டிடத்தில் வண்ண வண்ணமாக படம் இருப்பதால் மகிழ்ச்சியுடன் பாடங்களை கற்க ஏதுவாக இருப்பதாக தெரிவித்தனர். இதனை அங்குள்ள பெற்றோர்களும் வரவேற்றனர்.